கரூர் கூட்ட நெரிசல் சம்பவம் பற்றி அஜித் பேசிய விஷயங்கள் தான் இப்போது சோசியல் மீடியாக்களில் பயங்கர வைரல் ஆகுது. அதாவது அஜித் அவர்கள் ஒரு தனியார் ஊடகத்துக்கு ஒரு பேட்டி ஒன்று கொடுத்துருக்காங்க. அதில் அஜித் அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நான் யாரையும் குறை சொல்ல விரும்பலை. கரூர் கூட்ட நெரிசல் சம்பவத்திற்கு அந்த நபர் மட்டுமே பொறுப்பல்ல. அதாவது விஜய் அவர்களை சொல்கிறாங்க. நம் அனைவருக்கும் ஊடகங்களுக்கும் அதில் பங்கு இருக்குது. கூட்டம் திரட்டுவதை ஒரு பெரிய விஷயமாக்குவதை முதல்ல நிறுத்தணும். கிரிக்கெட்டில் கூட்டம் கூடினாலும் இப்படி நடக்கிறதில்ல. தியேட்டரில் முதல் நாள் முதல் காட்சி ஆகட்டும் அல்லது பிரபலங்கள் கலந்து கொள்ளும் இது போன்ற நிகழ்வுகளில் மட்டும் ஏன் இப்படி நடக்குது? இது நம் திரையுலகை உலக அளவில் தவறாக காட்டுது. ரசிகர்களின் அன்புக்காகவே நடிகர்களான நாங்கள் உழைக்கிறோம். ஆனால் உயிரை பணயம் வைத்து தான் அன்பு காட்ட வேண்டும் என்ற அவசியம் இல்லை. அப்படி அன்பை காட்ட வேண்டுமென்றால் வேறு வழிகள் நிறைய இருக்கிறது. முதல் நாள் முதல் காட்சி கலாச்சாரத்தை நாம் ஆதரிக்கக்கூடாது. ஊடகங்களும் பொறுப்புடன் இருக்க வேண்டும் அப்படின்னு அஜித் அவர்கள் பேசியிருக்காங்க. இந்த விஷயங்கள் தான் சோசியல் மீடியாக்களில் வைரல் ஆகிட்டுருக்கு. அஜித் அவர்கள் சொன்னதிலே முக்கியமாக கவனிக்கப்பட வேண்டிய விஷயமா, இந்த கூட்டம் சேர்றதை வந்து பெருமையாக நினைக்கக்கூடாது, அதை முதல்ல நிறுத்தணும் அப்படின்னு அஜித் அவர்கள் சொல்லியிருக்காங்கல்ல, இது வந்து ரொம்பவே கவனிக்கப்பட வேண்டிய விஷயம். ஏன்னா அஜித் அவர்கள் சமீபத்திலேயே நிறைய சம்பவங்கள் அந்த மாதிரி பண்ணுறாங்க. ஒரு கோயிலில் தலைன்னு கத்துனதுக்கு வேண்டாங்கிறாரு. அதே மாதிரி இன்னொரு இடத்துல ரசிகர்கள் விசில் அடிச்சிருக்காங்க, அதுக்கும் அப்படியெல்லாம் பண்ணக்கூடாது அப்படின்னு அவர் கண்டிக்கிறாரு. ஆனால் விஜய் அவர்கள் வந்து அந்த கூட்டம் சேர்க்கிறத ஒரு மாசாக நினைக்கிறாங்க. அதாவது அரசியலில் எல்லாருக்குமே அந்த கூட்டம் சேர்றது அப்படிங்கிறது கூட்டம் காமிச்சாதான் கெத்து, அப்போ தான் நம்மளை வந்து ஒரு பெரிய கட்சியாக நினைப்பாங்க அப்படின்னு நினச்சி பண்ணுறாங்க. பட் அதுக்கும் ஒரு லிமிட் இருக்குல்ல. உயிரை பணயம் வச்சு தான் அந்த கூட்டத்தை காமிக்கணும் அப்படிங்கிற அவசியமே கிடையாது. இனி வரும் காலங்கள்லையாவது விஜய் வந்து கூட்டம் சேருதா இல்லையா அப்படிங்கிறத பார்க்காம நம்ம மக்களுக்காக என்ன செய்வோம், இப்போ உள்ளவங்க என்ன செய்யலை அப்படிங்கிறத அவர் வந்து எடுத்து முன் வச்சாருன்னா இந்த மாதிரி பிரச்சனைகள் வராது. ஆனால் ஆக்கப்பூர்வமான அரசியல் அவர் பண்ணுவாரான்னு தெரியல. ஏன்னா லைட்டை ஆஃப் பண்ணி ஆன் பண்ணி விளையாடுற விட்ட நம்ம இதை எப்படி எதிர்பார்க்க முடியும்?